பூமி எங்கள் வீடு. கவிதை. பூமி எங்கள் வீடு. இளமையொரு பூந்தோட்டம், அதில் மலர்கள் பல வெள்ளோட்டம். வண்டுகள் வந்து நோட்டமிடும், வாசனையில் அது வட்டமிடும். அதில் எத்தனை எத்தனை அதிசயம். இதயம் வருடும் ராகங்கள், காதினில் பாயும் கானங்கள், கண்களில் தேங்கும் வர்ணங்கள், மனங்களில் ஓங்கும் மதுரங்கள். சில கனிகள் தராத பூக்கள், காய்கள் தராத மலர்கள், விதைகள் மீண்டும் வர வேண்டும், முளைகள் மண்ணில் தர வேண்டும். அன்பால் ஆண் பெண் இணைய வேண்டும், அதில் இன்பம் என்றும் பெற வேண்டும். இது கடவுள் போட்ட கட்டம், அதனால் உயிர்கள் பெருகும் திட்டம். பூமி எங்கள் வீடு, வானம் அதன் கூரை, சூரியன் பெரும் விளக்கு, சுழற்சி அதன் ஈர்ப்பு, காற்று உயிரின் மூச்சு, இது எல்லாம் கடவுளின் அச்சு. பூமி எங்கள் வீடு, அதுவே கருவின் கூடு. இளமையொரு பூந்தோட்டம், அதில் மலர்கள் பல வெள்ளோட்டம். வண்டுகள் வந்து நோட்டமிடும், வாசனையில் அது வட்டமிடும். அதில் எத்தனை எத்தனை அதிசயம், அதில் எத்தனை எத்தனை அதிசயம். இதயம் வருடும் ராகங்கள், காதினில் பாயும் கானங்கள், கண்களில் தேங்கும் வர்ணங்கள், மனங்களில் ஓங்கும் மதுரங்கள். சில கனிகள் தராத பூக்கள், காய்கள் தராத மரங்கள், விதைகள் மீண்டும் வர வேண்டும், முளைகள் மண்ணில் தர வேண்டும். அன்பால் ஆண் பெண் இணைய வேண்டும், அதில் இன்பம் என்றும் பெற வேண்டும். அன்பால் ஆண் பெண் இணைய வேண்டும், அதில் இன்பம் என்றும் பெற வேண்டும். இது கடவுள் போட்ட கட்டம், அதனால் உயிர்கள் பெருகும் திட்டம். பூமி எங்கள் வீடு, வானம் அதன் கூரை, சூரியன் பெரும் விளக்கு, சுழற்சி அதன் ஈர்ப்பு, காற்று உயிரின் மூச்சு, இது எல்லாம் கடவுளின் அச்சு. பூமி எங்கள் வீடு, அதுவே கருவின் கூடு. பூமி எங்கள் வீடு, அதுவே கருவின் கூடு. நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். இந்த கவிதைகள் பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணலாம், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். மீண்டும் சந்திப்போம்.